இந்த வீடியோ எந்த லோன் ஆப், பேங்க் அல்லது ஃபைனான்சியல் சர்வீஸையும் ப்ரமோஷன் செய்யவில்லை. இது கல்வி மற்றும் பொது தகவல் நோக்கத்திற்காக மட்டும்.
வணக்கம் நண்பர்களே, welcome to V D Tamil. நான் உங்கள் விஸ்வநாதன். அதாவது நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, நம்முடைய சப்ஸ்கிரைபர்கள் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இந்த ஏழு நாள் அப்ளிகேஷன்ல நான் தெரியாம லோன் எடுத்துட்டேன் பிரதர், அந்த ஏழு நாள் அப்ளிகேஷன்ல என்னுடைய மெயில் ஐடியை லாகின் பண்ணிட்டேன், என்னுடைய மெயில் ஐடியில தான் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்கு, சில ஃபோட்டோஸ்லாம் நாங்கள் வந்து க்ளவுடில் தான் எடுத்து வச்சிருக்கிறேன், இதை எல்லாத்தையுமே இந்த ஏழு நாள் அப்ளிகேஷன்காரன் ஏதாவது பண்ணிடுவானா என்னுடைய மெயில் ஐடியை வச்சு, ஏன்னா அவனுடைய ஆப்பில் போய் நான் லாகின் பண்ணியிருக்கேன், இல்லை என்னுடைய மெயில் ஐடியை கொடுத்துருக்கேன் அப்படின்ற மாதிரி நிறைய கேள்விகளை தொடர்ந்து வந்துட்டு கேட்ட வண்ணமாக இருந்தீங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ நம்ம நிறைய வீடியோ இந்த ஏழு நாள் அப்ளிகேஷனுக்கு எதிராக நம்ம போட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம். இந்த மாதிரி மக்கள் அவேர்னஸாக இருக்கணும், இந்த மாதிரி ஏழு நாள் அப்ளிகேஷன்ல போய் மாட்டிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து வீடியோ பதிவிட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம். எனக்கு ஒன்றே ஒன்று தான் தேவை, உங்களுடைய சப்போர்ட் மட்டும்தான். ஏன்னா நிறைய இந்த மாதிரி பகச்சிக்கிறதுனால நிறைய நமக்கே மெயில் வருது, நமக்கே சில விஷயங்கள் அப்படின்றது இன்ஸ்டாகிராம் மூலியமா நடக்குது. ஏன்னா வாட்ஸ்அப் சேனல் நம்ம க்ளோஸ் பண்ணது அதுக்காக தான். ஸோ இது வந்துட்டு இவனுங்க உள்ள வரானுங்க அப்படின்றதுக்காக தான். அதனால என்ன பூஸ்டப் பண்ணணும் அப்படின்னு நான் நினைச்சேன்னா மக்களுடைய வந்துட்டு சப்போர்ட் அப்படின்றது தேவை. அதுவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்களுடைய சப்போர்ட். நீங்க லைக், கமெண்ட், ஷேர் இதெல்லாம் பண்ணும்பொழுது நிறைய பேருக்கு இது போய் ரீச் ஆகும். அண்ட் அதே போல நான் வந்துட்டு சில பொருட்கள்லாம் வாங்கி யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். அதாவது வீட்டுக்கு தேவையான பொருட்கள் தாங்க, சார்ஜர் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன், ஸோ டேட்டா கேபிள் யூஸ் பண்றேன். ஸோ இதெல்லாமே நல்ல குவாலிட்டியா இருக்கக்கூடிய பொருளை வாங்கும் பொழுது அதனுடைய லிங்க் வேணா அஃபிலியேட் லிங்க் கீழே கொடுக்குறேன். ஸோ உங்களுக்கு தேவைன்னா நீங்க அதை பயன்படுத்திக்கோங்க. அதனுடைய லிங்க் இந்த சைட்லேயும் வரும், கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் இருக்கும். உங்களுக்கு தேவைன்னா மட்டும் பயன்படுத்திக்கோங்க. ஓகே, ஏன்னா இது எனக்கு வந்துட்டு ஒரு வகையில ஃபினான்ஷியல் சப்போர்ட் அப்படின்றதையும் கொடுக்கலாம். ஏன்னா because இந்த டைம்ல வந்துட்டு எனக்கு நிறைய ஸ்ட்ரகிள் அப்படின்றது இருக்கு. அதனால நான் யோசிச்சேன். அப்ப யோசிக்கும் பொழுதுதான் வந்துட்டு யூடியூப்லேயே இந்த ஆப்ஷன் ஏர்னிங் ஆப்ஷன் இருந்துச்சு. அது இப்பதான் போய் பார்த்தேன் நான். அதை பார்த்த உடனே உங்களுக்காக கொண்டு வந்தேன். சரி, ஓகே, உங்களுக்கு ஒரு நல்ல பொருள் கிடைச்ச மாதிரி இருக்கும் இல்லைங்களா? ஸோ நீங்க வாங்குற பொருள் எனக்கு ஏதோ வந்துட்டு ஒன்று ரெண்டு கமிஷன் கிடைச்ச மாதிரி இருக்கும். அதுக்காக தான் சொல்றேன். அதாவது இந்த ஏழு நாள் அப்ளிகேஷன் காரன் அப்படின்றது யாருன்றதை நம்ம தொடர்ந்து நிறைய பதிவுகள் போட்டிருக்கோம். இந்த ஏழு நாள் அப்ளிகேஷன்காரன் எந்த மூலையில இருந்து வந்து நமக்கு மெசேஜ் பண்றான், எந்த பாலத்துக்கடியில இருந்து லேப்டாப்பை வச்சுக்கிட்டு, பழைய அம்மா லேப்டாப் வச்சுக்கிட்டு, அவங்க ஊர் அப்பா லேப்டாப் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த லேப்டாப்பை வச்சுக்கிட்டு வந்துட்டு என்ன மெசேஜ் பண்றான் இப்படின்ற எல்லாவற்றையும் நம்ம ரொம்ப தெள்ள தெளிவாக நம்மளோட வீடியோ தமிழ்ல தொடர்ந்து பல வருடங்களா வீடியோ பதிவிட்டுட்டே வரோம். சில பல காரணங்களால நிறைய வீடியோக்கள் நம்மளால வந்துட்டு டெலீட் பண்ண டெலீட் பண்ண வச்சுட்டாங்க. ஸோ அதுவும் இருக்குது. இந்த மாதிரி நிறைய தடுங்களுக்கு அப்புறமேட்டுக்கு தான் வந்துட்டு அதை அப்படியே தாண்டி வந்துகிட்டு இருக்கணும் நம்ம. ஸோ இப்படி வந்துட்டு பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அப்போ இந்த மாதிரி அப்ளிகேஷன் ஆல்ரெடி நம்ம நிறைய வீடியோவை போட்டிருக்கோம். இந்த ஏழு நாள் அப்ளிகேஷன் காரனால என்ன செய்ய முடியும் அப்படின்றது நம்ம ரொம்ப தெள்ள தெளிவாக சொல்லியிருக்கிறோம். அண்ட் அதுலயும் குறிப்பா உங்களுடைய மெயில் ஐடி, இப்போ நீங்க நல்லா தெரிஞ்சுக்கோங்க, உங்களுடைய மெயில் ஐடிக்கு நீங்க முதல்ல ப்ரொடெக்ஷன் அப்படின்றத போடணும். டூ ஸ்டெப் வெரிஃபிகேஷன் அப்படின்றத போட்டுருங்க. அடுத்தது அதுல வந்துட்டு ஓடிபிக்காக கொடுத்திருக்கக்கூடிய நம்பர் அப்படின்றது உங்களுடைய கையில வச்சுக்கோங்க. அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஸோ இதுல கீ ஆப்ஷன், பாஸ் கீ அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதையும் எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க.
ஸோ இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒருவேளை நீங்க இதெல்லாம் எனேபிள் பண்ணல அப்படின்ற பட்சத்துல அவன் உங்களுடைய பாஸ்வேர்டு அவனுக்கு தெரிஞ்சிருக்குமா அப்படின்னு நீங்க யோசிச்சீங்கன்னா ஸோ அதுக்கும் ஒரு வழி இருக்கு. இப்போ உங்களுடைய மெயில் ஐடியை போட்டு ஒருத்தர் லாகின் பண்ணணும் அப்படின்னா என்ன நடக்கும்? முதல்ல வந்துட்டு மெயில் ஐடி போடுவாரு, பாஸ்வேர்டை போடுவாரு. பாஸ்வேர்டு போட்டு ஓப்பன் பண்ண உடனே உங்களுக்கு ஒரு மெசேஜ் வரும். ஸோ உங்களுடைய டிவைஸ் நீங்க டூ ஸ்டெப் வெரிஃபிகேஷன் பண்ணாலும் பண்ணாட்டி சில நேரங்களில் மெசேஜ் வருது. அதாவது உங்களுடைய டிவைஸ் வந்துட்டு இந்த ஒரு டிவைஸ்ல, அதாவது உங்களுடைய வந்து மெயில் ஐடி இந்த டிவைஸ்ல லாகின் ஆயிருக்கு. இந்த டிவைஸ் எங்க இருக்குன்னா சென்னையில இருக்கு, இல்ல வந்து சேலம்ல இருக்கு, இல்ல வந்து மெட்ராஸ்ல இருக்கு, இல்ல கோயம்புத்தூர்ல இருக்கு. சாரி, மெட்ராஸ் சென்னை ஒண்ணுதான், கோயம்புத்தூர்ல இருக்கு, மதுரையில இருக்கு. இந்த மாதிரி வந்துட்டு உங்களுக்கு ஒரு மெயில் வந்துடும். இப்போ அதர் ஸ்டேட்ல இருக்குன்னா அதர் ஸ்டேட்ல இருந்து மெயில் வந்துடும். இப்படிதான் உங்களுக்கு வரும். பாஸ்வேர்டு போட்டீங்கன்னா உங்களால வந்துட்டு டூ ஸ்டெப் வெரிஃபிகேஷன் போட்டீங்கன்னா உங்களுடைய அனுமதி எல்லாம் பண்ண முடியாது. அப்படி ஒருவேளை உங்களுடைய பாஸ்வேர்டையும் நீங்க கொடுத்துருக்கீங்க, அவங்ககிட்ட கொடுத்துருக்கீங்க அப்படின்னா அதை வந்துட்டு அவன் ஒருவேளை லாகின் பண்றான்னா கண்டிப்பா வந்துட்டு உங்களுக்கு ஒரு மெசேஜ் வந்துடும். மெசேஜ் வந்து ஆன் the spot நீங்க என்ன செய்யலாம்னா உடனடியாக உங்களுடைய ஒரிஜினல், அதாவது நீங்க வந்துட்டு யார் ஆத்தர ஆத்தரைடா இருப்பாங்கன்னா அவனால வந்துட்டு பாஸ்வேர்ட்லாம் மாற்ற முடியாது. ஏன்னா பாஸ்வேர்டு மாத்தணும் உங்களுடைய மொபைல் நம்பர் தேவை. நீங்க டூ ஸ்டெப் போட்டாலும் போடாட்டி மொபைல் நம்பர் அப்படின்றது தேவை. ஸோ எக்ஸ்ட்ரா ப்ரொடெக்ஷன் அப்படின்றது தான் அந்த டூ ஸ்டெப் வெரிஃபிகேஷன் பாஸ்கியும். ஸோ மொபைல் நம்பர் அப்படின்றது தேவைன்றதுனால அதுல ஓடிபி வரணும். அந்த ஓடிபி நீங்க சொல்லக்கூடாது, அவ்வளவுதான். ஸோ இப்போ நீங்க அடுத்தது உடனே நீங்க வந்து ஃபர்கட் பாஸ்வேர்டு கொடுத்து எல்லா பாஸ்வேர்டையும் வந்து டோட்டலா எல்லா டிவைஸ்லையும் வந்து நீங்க சேஞ்ச் பண்ணி விட்டுறலாம். அதுவே வந்து போதுமான ஒன்றுதான். சரி, இவனால என்ன செய்ய முடியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா இவனால பண்ண முடிஞ்சது எல்லாமே ஒருவேளை நீங்க மெயில் ஐடி வந்து பாஸ்வேர்டோட கொடுத்துருக்கீங்க அப்படின்ற பட்சம் அவங்ககிட்ட பாஸ்வேர்டோட நீங்க கொடுத்துருக்கீங்க, நீங்க வந்துட்டு சும்மா லாகின் பண்ணது போடாதீங்க. ஏன்னா because நம்ம நம்ம பிளே ஸ்டோர் இருக்கு பார்த்தீங்களா, பிளே ஸ்டோர்ல இருக்கக்கூடிய லாகின் சிஸ்டம் அப்படின்றது பிரைவசிக்கு நிறைய இம்பார்ட்டன்ட் அப்படின்றது கொடுக்கும். ஒரு கஸ்டமர்ல ஒரு மெயில் ஐடியோ இல்லை ஒரு பாஸ்வேர்டு போடும்பொழுது அந்த பாஸ்வேர்டு வந்துட்டு எந்த நிறுவனம் அந்த ஆப்பை கிரியேட் பண்ணி கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு தெரியிற மாதிரி வந்துட்டு அந்த விஷயத்தை வந்து காமிக்காது. அதான் என்கிரிப்ட் என்கிரிப்ட்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி விஷயங்களை வச்சுதான் அது உள்ள விடும். இந்த மாதிரி நல்லா இருக்கு, கஸ்டமர் தகவல்லாம் அவங்க எதுவும் திருடல, கஸ்டமருக்கு எந்த பாதகமும் அவங்க விளைவிக்கல அப்படின்ற பட்சத்துல தான் அதை உள்ள அனுப்பும், இல்லைன்னா அனுப்பாது. ஸோ இவங்க வந்து சேஃப்டி சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான அப்ளிகேஷனை தூக்கிட்டே இருக்கிறாங்க இந்த மாதிரி வர்ற அப்ளிகேஷன்லாம். ஸோ அதுல நல்லா கான்சியஸா இருக்கும். ஸோ அதனால தான் பிளே ஸ்டோர்ல இருக்க இருக்கிற அப்ளிகேஷன்னா ஓகே, பிளே ஸ்டோர்ல இல்லாத அப்ளிகேஷன் அப்படின்ற பட்சம் கொஞ்சம் கஷ்டம் தாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருப்பேன் அடிக்கடி. ஸோ பிளே ஸ்டோர்ல இருக்கக்கூடிய அப்ளிகேஷன் நீங்க ஜஸ்ட் லாகின் தான் பண்ணியிருக்கீங்க, அதுல இன்ஸ்டால் பண்ணி லாகின் தான் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா பாஸ்வேர்டு அவனுக்கு தெரியறதுக்கு சான்சஸ் கிடையாது. ஸோ அப்படியே தெரிஞ்சாலும் உங்களுடைய டீட்டெயிலாக அவனால எடுக்க முடியாது. ஏன்னா நீங்க நல்லா யோசிச்சுக்கோங்க, அவன் ஒரு டிவைஸ்ல மெயில் ஐடியை வச்சு லாகின் பண்ணி அவன் அதுல இருக்கக்கூடிய இதெல்லாம் பேக்கப் எடுக்கணும்னா அப்ப அவனுக்கு ஒரு டிவைஸ் தேவை, அதுல ஒரு ஐபி அட்ரஸ் அப்படின்றது தேவை. ஐபி அட்ரஸ் தப்பா இருந்தாலோ இல்ல வேற ஏதாவது கண்டமேனிக்கு ஏதாவது வச்சு ஏதோ ஒன்று விபிஎன் ஏதோ என்ன கண்டனம் வந்து உள்ள வச்சு அவன் லாகின் பண்றானோ இது லாகின் ஆகாது. ஏன்னா மெயில் ஐடி அப்படின்றது ஒரு ஓப்பன் சோர்ஸ்ல யூஸ் பண்ணக்கூடியது, ஒரு வெளிப்படையா ஒரு ப்ராப்பரா ஒயிட்டா இருக்கக்கூடியது. அதை கொண்டு போய் அவன் எதிராக பண்ணணும்னு நினைச்சானா அது நம்மளுடைய டீட்டெயில் வெளியே வந்து இதனாலே அவன் மாட்டிப்பான், அதனால பண்ண மாட்டான். ஸோ இப்போ வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும்ங்க, நான் இத்தனை வருஷமா இதை பார்த்துக்கிட்டு இருக்கேன்ல, இவன் இந்த நாய்க்கு சப்போர்ட்லாம் கிடையாது சார். நாய் இல்லை, நாய் நல்ல ஜீவன், எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஆனால் நாய் இல்லை, பேய், பேய் கூட பரவாயில்ல.
மனுஷனே சொல்லிடுவான், மனுஷன் தான் இருக்கிறதே மோசமானவன். ஒரு புக்கு ஒன்று படித்தேன், அதாவது இருக்கிறதுலே மோசமான விலங்கு யாரு அப்படின்னு சொல்லி தேர்ந்தெடுக்கும் பொழுது இங்க என்ன வந்துச்சுன்னா வந்துட்டு புலி வந்துச்சான். புலியா சிங்கமான்னு தெரியல, ஆனா ஆ புலி தான், சிங்கம் தான் பசிச்சாதான் வேட்டையாடல. புலி வந்துட்டு புலி வந்ததுக்கு அப்புறம் புலியவும் ஒரு மனுஷனையும் ரூம்குள்ள போட்டிருக்கிறாங்க. ரூம்குள்ள போட்டதுக்கு அப்புறம் ஒரு ரெண்டு நாள் சாப்பாடு தண்ணி எதுவும் போடாம விட்டுட்டு வெளியில வந்திருக்கிறாங்க. வெளியில வரும்பொழுது அந்த மனுஷன் தான் உயிரோட வந்தானா. ஸோ புலியை வந்து ஃபர்ஸ்டே போட்டு தள்ளிட்டான், பசி இல்லாம இருந்து போட்டு தள்ளிட்டான் புலியை. சரி, ஓகே, எனிவே ஜோக்ஸ் அப்பார்ட். இந்த மாதிரி வந்துட்டு ஸோ அவன் உங்களுடைய வந்துட்டு டீட்டெயிலை எடுத்துருவான், எடுத்து வந்துட்டு இந்த மாதிரி எல்லாத்துக்கும் ஸ்ப்ரெட் பண்ணிடுவான் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதுக்கு வாய்ப்புகள் மிக மிக கம்மி. ஏன்னா இத்தனை வருட காலமாக நான் பார்த்த வரைக்கும் இந்த மாதிரி டீட்டெயில் எடுத்து சேல் பண்ணிட்டான், இந்த மாதிரி டீட்டெயிலை வச்சு இவன் மெசேஜ் பண்ணியிருக்கான், எல்லாம் பண்ணியிருக்கிறான். ஆனா இந்த மாதிரி வந்து மாட்டிக்கக்கூடிய வேலையை செஞ்சிருக்கானான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. ஃபேஸ்புக் லாகின் பண்றது, மெயில் ஐடி லாகின் பண்றது, அதுக்குள்ள போயிட்டு பார்க்கறது, சாட் ரூம் பார்க்கறது, இதெல்லாம் பார்த்துருக்கானான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. ஸோ நான் கேள்விப்பட்ட வரைக்கும். அதனால உங்களுடைய மெயில் ஐடி பத்திரமா இருக்கணும். ஒரு வேளை அங்கே லாகின் பண்ணிட்டீங்க, மனசு கொஞ்சம் அருகுழுப்பா இருக்கு அப்படின்னா உடனடியாக உங்களுடைய பாஸ்வேர்டை ஸ்ட்ராங்காக மாத்திருங்க. ஆல்ஃபா போட்டு போடுங்க, அதாவது ஸ்மால் லெட்டரு, கேப்ஸ் லெட்டர், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அப்படின்றத போடுங்க. நம்பரை மென்ஷன் பண்ணுங்க, ஆல்ஃபாபெட்டு நம்பர், இது மாதிரி நிறைய கலந்து கலந்து போடுங்க. தயவு செஞ்சு உங்க பேரு, உங்க மொபைல் நம்பரு, உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்து இதெல்லாம் போடாதீங்க. இதெல்லாம் அழகா பழசு, கிட்டத்தட்ட வந்துட்டு பாஸ்வேர்டு இதுல நிறைய இருக்குது. அதனால நல்லா ஸ்ட்ராங்கான பாஸ்வேர்டு அப்படின்றது வந்து போட்டு வச்சுக்கோங்க. பாஸ்வேர்டு எல்லா டிவைஸ்லையுமே அது சேஞ்ச் ஆகிற மாதிரி வந்து அதில் ஒரு ஆப்ஷன் காமிக்கும், அதை நீங்கள் பண்ணிடுங்க. நீங்கள் ஃபர்கட் கொடுத்துட்டீங்கனாலே டோட்டலாக எல்லா டிவைஸ்ல இருந்தும் அது சேஞ்ச் ஆகிடும். இப்போ இருக்கிற வந்து விஷயம் தான். முதல்ல உங்களுடைய மெயில் ஐடியில் டூ ஸ்டெப் வெரிஃபிகேஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க. அந்த எனேபிள் பண்ண அடுத்த நிமிஷம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா பாஸ்கீயும் கிரியேட் பண்ணிக்கோங்க. ரொம்ப சிம்பிள் தான். பாஸ்கீ கிரியேட் பண்ணுறது, டூ ஸ்டெப் வெரிஃபிகேஷன் ஆன் பண்ணுறது, இதெல்லாமே ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். எல்லா சோஷியல் மீடியாலுமே இங்கே டூ ஸ்டெப் வெரிஃபிகேஷன் அப்படின்றது வந்துருச்சுங்க. ஸோ நிறைய ஃபியூச்சர்ஸ் அப்படின்றது அவங்க கொடுத்துருக்குறாங்க. அந்த செக்யூரிட்டி ஃபியூச்சர் எல்லாத்தையுமே நம்ம போய் பயன்படுத்திக்கணும் அப்படின்றது தான் ஸோ இந்த வீடியோவோட ஒரு அவேர்னஸ் நோக்கமானது. இந்த வீடியோ முழுக்க முழுக்க ஒரு அவேர்னஸ் பர்பஸ்க்காகவும் ஒரு எஜுகேஷனல் பர்பஸ்க்காகவும் மக்கள் இந்த மாதிரி விஷயங்களை போய் மாட்டிக்க கூடாது அப்படின்ற ஒரு நல்ல நோக்கத்துக்காக உருவாக்கப்பட்டது. உங்களுடைய நண்பர்கள், ஃப்ரெண்ட்ஸ், இவங்க எல்லாத்துக்கும் நண்பர் ஃப்ரெண்ட்ஸ் ஒன்று தான். நான் வர வர குழப்பிட்டு இருக்கிறேன் நான். So friends and family, so உங்களுக்கு தெரிஞ்சவங்க தெரியாதவங்க, அறிஞ்சவங்க அறியாதவங்க எல்லாத்துக்கும் இந்த வீடியோ பகிர்ந்து கொடுங்க. அதே போல் நீங்கள் எனக்கு வந்துட்டு ஹெல்ப் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, இது எல்லாத்தையும் பண்ணிடுங்க. அண்ட் அதே போல் கீழே நான் பயனுள்ள ப்ராடக்ட் யூஸ் பண்ணியிருக்கிறேன், அந்த ப்ராடக்ட்டுக்கான லிங்க் அப்படின்றது கீழே இருக்குது, உங்களுக்கு தேவைன்னா பயன்படுத்திக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்துட்டு நல்லா வந்துட்டு சார்ஜர் கம்மி ரேட்டில் நல்லா குவாலிட்டியாக இருக்கிற மாதிரி, ஒரு டேட்டா கம்மி நல்லா குவாலிட்டியாக இருக்கிற மாதிரி, இந்த மாதிரி நிறைய பயனுள்ள பொருட்கள் அப்படின்றத வாங்கி கீழே வந்துட்டு நான் யூஸ் பண்ணிட்டு அது நல்லா இருக்கும் பட்சத்தில் தான் கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், தேவைன்னா பயன்படுத்திக்கோங்க. பாய்.